இந்தியர்கள் வந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அடிமைகளாகவே இருந்திருக்காங்க. சாதியின் பெயரால் அடிமைகளாகவே இருந்திருக்காங்க. சா அந்த அடிமைத்தனத்தை கொண்டாடி இருக்காங்க. சும்மா இல்லை, அடிமைத்தனத்தினால அவதிப்படலை, அடிமைத்தனத்தை கொண்டாடி இருக்கிறார்கள். தனக்கு கீழே ஒரு சா தனக்கு மேலே இருக்கிற சாதியை பார்க்காம தனக்கு கீழே இருப்பவர்களை பார்த்து அவர்கள் மீது கவனம் செலுத்தி அவர்களை விட நாம் உயர்ந்த சாதியினர்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டுட்டு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்டவர்கள் அடிமைத்தன அடிமைத்தனத்தில் ஊறி ஊறி போனவங்க. அதனால் அவர்களுக்கு வந்து சுய சிந்தனை வந்து இல்லவே இல்லைன்னு தான் அர்த்தம். சுய சிந்தனை இருந்துன்னா அவங்க ஏன் ஆயிரக்கணக்கான வருஷமாக அந்த சாதி சாதியிலே அவங்க ஏன் இருக்க போகிறாங்க? அந்த சாதி சிந்தனையிலேயே அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க சுய சிந்தனை இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ வெளிநாட்டுக்காரங்க வந்து அங்கேயே சாதி இல்லை, தொழிலை அடிப்படையாக கொண்டது தான் சாதி அப்படின்னா வெளிநாட்டுக்காரங்க மட்டும் தொழில் செய்யலையா? அப்போ இந்தியாக்காரங்க மட்டும் தான் தொழில் செஞ்சாங்களா? வெளிநாட்டில் ஏன் அந்த தொழிலை அடிப்படையாக கொண்ட சாதி அமைப்பு ஏன் உருவாகலைன்னா, வெளிநாட்டுக்காரங்க வந்து அவங்க உழைப்பை தான் நம்பினாங்க, தொழிலை நம்பலை. அவங்க கடின உழைப்பாளிகள். அதனால் அவங்க வந்து எந்த வேலையும் செய்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. நான் இந்த தொழில் தான் செய்வேன், இது என்னுடைய தொழில், நான் மட்டும் தான் இதை செய்வேன், வேறு யாரும் செய்யக்கூடாதுன்னு யார் சொல்லுவான்னா, உழைப்பை நம்பாதவன், தொழிலை நம்புகிறவங்க தான் மனுஷன். இந்தியர்கள் வந்து தொழிலை நம்பினாங்க. வெளிநாட்டுக்காரங்க, அது முன்னேறிய மேலை நாட்டினர்லாம் என்ன எதை நம்பினாங்கன்னா, அவங்க வந்து உழைப்பை நம்பினாங்க. எந்த வேலையும் செய்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க. எதை அதை செய்யணும், உழைப்பை நம்புகிறவங்களுக்கு அதை ஒரு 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 தொழிலை பார்த்தா இதை செய்யணும், கற்றுக்கணும்னு நினைப்பாங்க. இது புதுமையாக இருக்குது, இதை செய்யலாம், அதை செய்யலாம். ஒரு பானை செய்யும்போது பானையை செஞ்சு பார்ப்பாங்க. உழைப்பு மேலே நம்பிக்கை உள்ளவங்க அந்த பானை எப்படி செய்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தா தச்சு வேலை, ஒரு கதவு ஜன்னல் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க? ஏன்னா உழைப்பு உழைப்பு மேலே நம்பிக்கை உள்ளவங்க அதையும் செஞ்சு பார்ப்பாங்க. ஆனால் நம்ம நம்ம இந்தியர்கள் பார்த்திங்கன்னா, இந்தியர்கள் அடிப்படையில் கொஞ்சம் சோம்பேறிகள் சோம்பேறிகள். அதனால் அவங்க வந்து கடின உழைப்பாளிகள் கிடையாது. அதனால் அவங்க என்ன பண்ணால் தொழிலை நம்பினாங்க. இது ஏன் தொழில், அந்த தொழிலுக்கு அடிமையாகிறாங்க. அந்த தொழிலை வேறு யாரும் செய்யாத, நான் மட்டும் தான் செய்வேன், காப்புரிமை வாங்குறாங்க. வேறு யாரும் செஞ்சிட்டாக்கா இவனுடைய பொழப்பு போயிடும். நீ இந்த பொழப்பு இல்லைன்னா இன்னொரு பொழப்பை பார்க்குறதுக்கு இவனுக்கு தைரியம் இல்லை. மண்பானை நான் மட்டும் தான் செய்வேன், எங்கள் கூட்டம் தான் மண்பானை செய்யும், வேறு யாரும் மண்பானை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. வேறு யாரும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு பயப்படுறாங்க. ஏன்னா இவங்க தொழிலை நம்புகிறாங்க. வேறு யாராவது செஞ்சால் செஞ்சுட்டு போ, நீ வேற ஒரு தொழிலை செய்யி. அப்போ உழைப்பை நம்புகிறவங்களுக்கு தான் அந்த சிந்தனை வரும். மண்பானை மண்பானை தொழில் தான் நான் செய்வேன், அதுதான் எனக்கு தெரியும் அப்படின்னு யா அப்போ வந்து அந்த தொழிலை யாரும் செஞ்சிடாதீங்க, செஞ்சிங்கன்னா ஏன் பொழப்பு போயிடும் அப்படின்னு யார் சொல்லுவாங்கன்னா தொழிலை நம்புகிறவங்க. உழைப்பை நம்புகிறவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ மண்பானை தொழில் நீ செஞ்சேன்னா நான் ஏற்கனவே அந்த தொழில் செஞ்சிட்ருக்கேன், மண்பானை தொழில், இப்போ வந்து நீ புதுசாக மண்பானை தொழில் செய்கிற, அதனால எனக்கு நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், என் என்கிட்ட உழைப்பு இருக்குது, நான் எதை வேணாலும் செஞ்சுக்கிட்டு பொழைச்சிப்பேன். அதே நேரத்தில் ஒரு நே ஒரே தொழில் செய்கிறவங்க, அதாவது தமிழர் இந்தியர்கள் பார்த்திங்கன்னா ஒரே தொழில் தான் செய்வாங்க. அதனால தான் இந்த சாதிங்கிற அமைப்பு ஏன் உருவாகுது. அதே நேரத்தில் கடின உழைப்பை அடிப்படையாக கொண்டவர்கள் எப்பவும் ஒரே தொழிலை பார்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க.
இது ஒரு ரெண்டு தொழிலை கற்றுக்கலாமே அப்படின்னு கூட நினைப்பாங்க. அதனால் ஒரே தொழிலுக்கு அடிமையாக மாட்டாங்க. அந்த தொழில் ரீதியான அந்த சாதி சிந்தனை ஏன் இந்தியாவில் வரல அப்படின்னா காரணம் என்னென்னா, இவங்க வந்து அடிப்படையில் இந்தியர்களிடம் ஒரு சோம்பேறித்தனம் இருக்குது. சோம்பேறித்தனம் இருக்கிறதுனால உழைப்பை நம்புகிறவர்களாக இவர்கள் இல்லை. அதனால் ஒரே தொழில், அதனால் அது இவங்க தொழிலை தான் நம்புகிறாங்க. குறிப்பாக குறிப்பாக ஒரு ஒரு தொழில் இது என்னுடைய தொழில்னு பிரிச்சுக்கிறாங்க. அதை தாண்டி இவங்க வேற ஒரு தொழிலை செய்யவே மாட்டாங்க. தச்சு தொழிலை பார்த்தா அதை கற்றுக்கணும், அது எப்படி செய்கிறாங்க, என்ன நுணுக்கத்தில் செய்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சுன்னா அந்த ஆர்வத்துக்கே மரியாதை இல்லை. ஒரு தச்சு தொழில் செய்கிறாங்க, கதவு ஜன்னல் செய்கிறாங்க, அதை பார்க்கும்போது உனக்கு ஏன் ஆர்வம் வரல? ஏன்னா அதை நீ செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம். என்னுடைய தொழில் பானை சட்டி பானை செய்கிறது, அவனுடைய தொழில் கதவு ஜன்னல் செய்கிறது, அதை நான் செய்யக்கூடாது, இதையும் நான் செய்யக்கூடாது, என்னுடைய தொழிலை அவன் செய்யக்கூடாது, அவன் செய்கிற தொழிலை நான் நான் செய்ய மாட்டேன், அவன் செய்கிற தொழிலை நான் செய்ய மாட்டேன், என்னுடைய செய்கிற தொழிலை அவன் செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஒரு இது இயற்கையாக ஒரு கடின உழைப்பாளிகளான ஒரு மேலை நாட்டினரை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க செய்வாங்க. ஏன்னா அவங்க உழைப்பை நம்புகிறாங்க. இந்த மாதிரி தொழிலை நம்பலை, அவங்க கடின உழைப்பாளிகள், அதனால் உழைப்பை நம்புகிறாங்க. அவங்களுக்கு வந்து மரம் வெட்ட தோ மரம் வெட்ட தோணுச்சுன்னா மரம் மரம் வெட்டுவாங்க. இப்போ இப்போ ஏதாவது இப்போ இப்போ சட்டி பானை செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டி பானை வியாபாரம் ஆகலை, இப்போ வேலை இல்லைனாலும் அந்த தொழிலை தான் கட்டிக்கிட்டு அழுவாங்க. அது மாதிரி தச்சு தொழில், கதவு ஜன்னல் செய்கிறாங்களா, இப்போ இன்றைக்கி வேலை இல்லைப்பா, பத்து நாளாக வேலை இல்லைனாலும் சும்மா இருப்பாங்களே தவிர வேற ஒரு வேலையை செய்யலாமே அந்த நேரத்தில் அப்படிங்கிற நினைப்பு வராது. இப்போ யாருமே கதவு ஜன்னல் செய்கிறதுக்கு ஒரு பத்து நாளாக கூப்பிடல, மழையாக இருக்குது அதனால் கூப்பிடல, அதனால் எங்களுக்கு வேலை இல்லை, நாங்கள் வீட்டில் சும்மா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொழிலை நம்புகிறாங்க பாருங்கள், அவங்க தான் சும்மா இருப்பாங்க. கடின உழைப்பை நம்புகிறவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ பத்து நாளாக நமக்கு வேலை இல்லை, இந்த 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 நேரத்தில் நம்ம வேற ஒரு வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மேலை நாட்டினர்கள். இந்த அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜப்பான் இவர்கள்லாம் அப்படிப்பட்டவர்கள். இப்போ இந்த வேலையை செய்ய முடியாதுன்னா இந்த நேரத்தில் வேறு என்ன வேலை செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் உழைப்பை நம்பினாங்க. இந்தியர்கள் தொழிலை நம்பினாங்க. சும்மா கிடந்தாலும் பரவாயில்ல. இப்போ அது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு சட்டி பானை செய்கிறார் அப்படிங்கிறீங்க, அவருக்கு பத்து நாளாக வியாபாரமே இல்லை, வேலையே இல்லை அப்படின்னா வேற ஒரு தொழிலுக்கு போக மாட்டார், போகவும் விட மாட்டாங்க. உன் வேலை சட்டி பானை செய்கிறதா, அதோடு நிறுத்திக்கோ, இந்த கதவு ஜன்னல் செய்கிற வேலைக்கெல்லாம் நீ வந்துடாத, அதுக்கு அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு கூட தான் பத்து நாள் போன மாதம் வேலை இல்லாமல் இருந்தோம், நாங்கள் என்ன சட்டி பானை செய்கிறதுக்காக வந்தோம், அந்த நேரத்தில் ஒரு பத்து நாளில் ஒரு வேலை பார்க்கலாமேன்னு சொல்லி சட்டி பானை செய்கிறதுக்காக நான் வந்தோம், உன் வேலையை மட்டும் நீ பாதுகாத்துக்கோ. அந்த மாதிரி சிந்தனை உடையவங்க தான் இந்தியர்கள். வெளிநாட்டுக்காரங்க வேறு, அவங்க வேறு மாதிரி உழைப்பை நம்பினாங்க, எதை வேணாலும் செய்வாங்க. அவங்க வந்து இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
எல்லா வேலையும் எல்லா நேரத்துலையும் நமக்கு வந்து இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. எல்லா வேலையும் எல்லா நாள்லேயும் செய்யலாம் அப்படின்லாம் கிடையாது. சில வேலையை சில நாள் செய்ய முடியாது. விவசாயம் செய்கிறவங்க இருக்காங்க அப்படின்னா விவசாயத்தில் நல்ல மழை வருது, சரி மழை பெஞ்சிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் விவசாயம் பார்க்க முடியாது, ஒரு மாதத்துக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னா அந்த நேரத்தில் வேற ஒரு வேலையை பார்க்கணும். அவங்க தான் உழைப்பை நம்புகிறவங்க. அதுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கணும். உழைப்பை நம்பணும், அப்போ தான் அந்த சுதந்திரமே வரும். நீ உழைப்பை நம்பணும் அடிப்படையில், அப்போ தான் உனக்கு ஒரு சுதந்திரம் நம்பணும். நீ தொழிலை நம்புற அப்படின்னா அப்போ வந்து தொழிலை நம்புகிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஏதாவது நமக்கு பத்து நாள் வேலை இல்லைன்னா ஜாலியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு காரணம், அதனால் வருமானம் இழந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்ம வேலை பார்க்காம இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த தொழிலை நம்புகிற இந்தியர்களுக்கு இருக்குது. சோம்பேறிகள், ஒரு சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். அதனால அவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் வருது பாருங்கள். அவங்களுக்கு அதனால இழப்பு தான். பத்து நாள் வேலை இல்லைன்னா உனக்கு வே சம்பளம் இல்லை, பணம் இல்லை, பொருளாதாரம் குறையுது. ஆனால் அதில் இருக்கிற விடுமுறை இருக்குது பாருங்கள். ஏன் சும்மா இருக்கிற ஒரு காரணம் சொல்லிக்கலாம், எனக்கு வேலை இல்லை, அதனால் இப்போ இப்போ வரைக்கும் பத்து நாளைக்கு அப்படி தான் இருக்கும், அதனால் நான் சும்மா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சும்மா இருக்கிறதுக்கு ஒரு காரணம். அதனால் ஏற்படுகிற இழப்பு பற்றி இவருக்கு கவலை இல்லை. அந்த நேரத்தில் இன்னொரு வேலை செய்கிறதுக்கு இவருக்கு மனசு இல்லை. அதனால் இந்த மாதிரி உளவியல் ரீதியாக இந்தியர்கள் ஒரு சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். கடின உழைப்பாளிகள் கிடையாது. உழைப்பை நம்பலை. உழைப்பை நம்பலைங்கிறனால தான் இங்கே சாதிங்கிற அமைப்பே ஏற்பட்டுச்சு. க சாதிங்கிற கட்டமைப்பு ஏன் ஏற்பட்டுச்சுன்னா இவங்க உழைப்பை நம்பலை, தொழிலை நம்பினாங்க. ஆனால் வெளிநாட்டுக்கு முன்னேறிய மேலை நாட்டு ஜப்பான் நாட்டுக்காரங்களாம் உழைப்பை நம்பினாங்க. அந்த உழைப்பை நம்பும்போது அந்த உழைப்பு உழைப்பில் இன்பம் கண்டார்கள். இந்த தொழிலை செய்யும்போது ஒரு தொழிலை பார்க்கும்போது இதை நானும் செய்கிறேன் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு வந்தது. அதனால் தொழிலில் குறைஞ்சது இப்போ கூடினது எதுவும் கிடையாது. எந்த அவங்களுக்கு பிடிச்சிருந்தா எந்த தொழிலையும் அவங்க செய்வாங்க. அவர்கள்லாம் உழைப்பை நம்பியவர்கள், நாமெல்லாம் தொழிலை நம்பினவங்க. அதனால தான் நம்ம வந்து சாதி கட்டமைப்புகள் நமக்கு ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்க அங்கே ஏன் ஏற்படலை. அதே நேரத்தில் வெளிநாட்டில் என்ன இருக்குன்னாக்கா பணக்காரர்கள் ஏழைகள் அப்படிங்கிற வேறுபாடு அங்கே இருக்குது. அது உழைப்புனால. ஒருத்தர் வந்து எல்லாருமே கடினமாக உழைக்க மாட்டாங்க. ஒருத்தர் ரொம்ப கடினமாக உழைப்பார், ரொம்ப புத்திசாலித்தனமாக உழைச்சி பெரிய செல்வந்தர் ஆகிடுவார். அதே ஆனால் அங்கே எல்லாருமே கடினமான உழைப்பாளிகள் தான். இன்னொருத்தர் அந்த அளவுக்கு செல்வந்தர். அந்த ஏற்றத்தாழ்வுகள் அங்கே இருக்கும். அங்கே ஏழைகள் இருக்க மாட்டாங்க. பணக்க நல்ல பணம் நல்ல பண வசதி உள்ளவங்க இருப்பாங்க. லட்சாதிபதி, கோடீஸ்வரர்கள் அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வுகள் அங்கே இருக்குது. மற்றபடி இங்கே சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு பாருங்கள். அவங்க உழைப்பை நம்புறதுனால பொருளாதார அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் அங்கே இருக்குது. ஒரு ஜப்பான்லலாம், அமெரிக்காவில், இங்கிலாந்துலாம் பொருளாதார அடிப்படையில் அங்கே ஏற்றத்தாழ்வு இருக்குது. கோடீஸ்வரர், ஏ பணக்காரர், அது அங்கே ஏழைகள்லாம் இருக்க மாட்டாங்க. அது மாதிரி பிச்சைக்காரர்கள் இருக்க மாட்டாங்கன்ட்டு நான் உறுதியானா சில நாடுகளில் இருப்பாங்க. ஒன்று ரெண்டு விதி விலக்காக ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க ஏழைகள் அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பாலும் அங்கே வந்து நல்லா வசதியோடு தான் இருப்பாங்க எல்லாருமே. ரொம்ப வசதி, ரொம்ப ரொம்ப வசதி அப்படி தான் அங்கே. அந்த மாதிரி பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் அங்கே வந்து ஒரு சாதி வெறி போல் கொண்டாடப்படுகிறது. சாதி வெறி எவ்வளோ மோசமானதோ அங்கே பொருளாதார வெறி, பணம் சம்பாதிக்கிறதுல அவங்களுக்கு அவ்வளோ பொருளாதார உயர்வு. அது அதனாலேயே அந்த தன்னை ஒரு லட்சாதிபதியாகவோ கோடீஸ்வரராக காட்டிக்கணுங்கிற அந்த வெறி. எப்படி உயர்ந்த சாதின்னு காமிச்சிக்கிறாங்கல்ல, உயர்ந்த சாதியாக காமிச்சிக்கிறாங்கல்ல, அதில் உள்ள ஆர்வம் இருக்குது பாருங்கள். அதே ஆர்வம் ஒரு ஜப்பானில், சீனாவில் என்னவா இருக்குன்னாக்கா, தன்னை வந்து பொருளாதாரத்தில் உயர்ந்தவராக வழி வழியாக அவருடைய அப்பா எப்படி உயர்ந்தவராக இருந்தாரோ பொருளாதாரத்தில், அது மாதிரி மகன் பேரன் எல்லாரும் உயர்ந்தவராகவே இருக்கணும் அந்த பொருளாதாரத்தில் அப்படிங்கிற அந்த வெறிங்கிறது அவங்ககிட்ட இருக்குது. ஆனால் அங்கே என்னென்னா அப்படின்னா அங்கே என்னென்னா யார் வேணாலும் நீ கோடீஸ்வரர் ஆகலாம். அப்போ இங்கே இந்தியாவில் என்னென்னா யார் வேணாலும் உச்ச உயர் ஒரு உயர்ந்த சாதியினராக ஆக முடியாது. நீ உனக்கு பிறப்பால் ஒரு சாதி நிர்ணயிக்கப்பட்டால் அதிலே தான் நீ கிடக்கணும். அப்படின்னா அப்போ நீ முயற்சி செஞ்சாலும் நீ உன் சாதியை விட்டு நீங்க முடியாது. ஆனால் நீ வந்து நீ ஒரு தாழ்ந்த சாதின்னு சொல்லப்பட்டாலும் நீ வந்து நிறைய பணக்காரர் ஆகலாம். பணக்காரராக இருந்தாலும் நீ தாழ்ந்த சாதி தான் அப்படின்னு சொல்லுகிற சமூகம்தான். ஆனாலும் ஒருத்தர் பணக்காரர் ஆகிட்டாருன்னா கண்டிப்பாக அவருடைய அந்த சாதியை யாரும் பெருசாக இங்கே பார்க்க மாட்டாங்க. ஆனால் அது ஒரு அது ஒரு பார்வை இருக்குது. அதில் ஒரு பார்வை, அதன் மூலமாவது உன்னை தாழ்த்திட முடியாதா? நீ கோடீஸ்வரர் ஆயிட்டப்பா, உன் திறமையால் நீ கோடீஸ்வரர் ஆயிட்ட இந்தியாவில், இருந்தாலும் உன்னை எப்படியாவது கீழே இழுக்க முடியாதா? அதுக்காவது இந்த சாதியை பயன்படுத்த முடியாதா? சாதி ரீதியான விமர்சனத்தை முன் வச்சு சாதி ரீதியான அடையாளத்தை உன் மேலே பூசி அதன் மூலமாவது உனது வீழ்ச்சி வளர்ச்சியை தடுக்க முடியாதா அப்படிங்கிறதுக்காக அந்த சாதியை சாதியை பயன்படுத்த முயற்சிக்கிறார்கள். ஆனால் அது உயர்ந்த ச ரொம்ப பொருளாதாரத்தில் உயர்ந்துட்டாங்கன்னா அங்கே அந்த சாதிங்கிறது அங்கே வேலை செய்கிறதில்ல. அது அப்போது இங்கே வந்து இந்தியாவில் எவ்வளோதான் பொருளாதார உயர்வு வந்துட்டுனாலே, பொருளாதார விடுதலை வந்துருச்சுனாலே உங்களுக்கு சாதிங்கிறது நீர்த்து போயிடும். அப்போது சாதி எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்றால், நீ பொருளாதாரத்தில் உயர்ந்து விடக்கூடாது. ஒருவேளை நீ பொருளாதாரத்தில் உயர்ந்துட்டேன்னா உன்னை கீழே இழுத்து போடுறதுக்கு அதை வச்சு ஓரளவுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாம். பொருளா அந்த சாதிங்கிற அந்த கட்டமைப்பு ஏன் இங்கே தீவிரமாக கடைபிடிக்கணும்? யாரும் பொருளாதாரத்தில் உயர்ந்துடக்கூடாது. சுதந்திரமாக நீ கடினமாக உழைச்சி உன் விருப்பப்பட்ட தொழிலை செஞ்சு நீ கடினமாக உழைச்சி நீ நீ பொருளாதாரத்தில் உயர்ந்து விடக்கூடாது. அதனால தான் இது உன் தொழில், இது உன் பிறப்பால் நீ இந்த தொழில் தான் செய்யணும், அதுக்குள்ளே இரு. அப்படி ஒரு தொழிலுக்கு ஒருத்தரை வந்து அடக்குனாதான் நீ அவனை வந்து முன்னேற விடாமல், பொருளாதாரத்தில் முன்னேற விடாமல் செய்ய முடியும். நீ விருப்பப்பட்ட தொழிலெல்லாம் நீ பார்க்குற பண்ணுற அப்படின்னா அப்போ நீ பணக்காரர் ஆகிடுவ. பணக்காரர் ஆகிட்டேனாக்கா அப்போ வந்து அது முடியாது. அப்போ வந்து யார் பணக்காரர் ஆகிடக்கூடாது, பொருளாதார ரீதியாக மக்களை இழுத்து கீழே வைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த சாதியை வந்து ஒரு ஆரம்ப கட்ட தடுப்பாக, அதை தாண்டி ஒருத்தர் தனது தொழில் மூலமாக இன்றைக்கி வந்து என்ன என்ன தொழில் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற இப்போ வந்திருந்ததுனால இப்போ யார் வேணாலும் பணக்காரர் ஆகிடலாம். இப்போ இப்போ வந்து இப்போ தாழ்ந்த சாதியினர் இப்போ எப்படி பணக்காரராகிறாங்க?
காரணம் என்னென்னாக்கா, தாழ்ந்த சாதியாக கருதப்பட்டவர்கள் இப்போ எப்படி பணக்காரராகிறாங்க, கோடீஸ்வரர் ஆகுனாங்கன்னா எந்த தொழில் வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த சுதந்திரம் இங்கே இருக்கிறதுனால தான் இன்றைக்கி யார் வேணாலும் இன்றைக்கி தாழ்ந்த சாதியினரும் இன்றைக்கி கோடீஸ்வரர் ஆகுறாங்க. இந்த தொழில் தான் நீ செய்யணும் அப்படிங்கிற கட்டமைப்பு ஆர அங்கே ஆரம்பத்தில் இருந்தது. அது இப்போ தளர்ந்து என்ன தொழில் வேணாலும் நீ படித்து நீ செய்யலாம், அதன் மூலம் நீ பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படிங்கும்போது தாழ்ந்த சாதியினராக கருதப்பட்டவர் கூட, பழங்குடியினர் கூட இன்றைக்கி கோடீஸ்வரர் ஆகுறாங்க. அதனால் இப்போ வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ முன்னேறிய நாடுகளில் என்ன இருந்ததுன்னா, பொ பொருளாதாரம் தான் அவர்களுடைய உயர்ந்த நிலையை க தீர்மானித்தது. யார் வேணாலும் இப்போ நீ பொருளாதாரத்தில் உயர்ந்து விடலாம். ஆனால் இந்தியாவில் என்னென்னா, நீ சாதி தான் உனது உயர்வை ஆரம்பத்தில் தீர்மானித்தது. ஆனால் நீ என்ன தான் முயற்சி பண்ணாலும் நீ அந்த சாதியை விட்டு வெளியே வர முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இங்கே பள்ளிக்கூடம், கல்லூரிகள்லாம் வந்தது. அப்போ விரும்பிய தொழிலை யார் வேணாலும் செய்யலாம், விரும்பிய ப படிப்பு யார் வேணாலும் படித்து விரும்பிய தொழிலை செய்யலாம். அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து தாழ்ந்த சாதியினராக கருதப்பட்டவர்கள் கூட இன்றைக்கி பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களாக மாறிவிடுகிறார்கள். அப்போவும் அந்த சாதியை பயன்படுத்தி அவர்களை வந்து அந்த சாதி மூலமாக அடையாளப்படுத்தி அவர்களை வந்து இழுத்து கீழே விடலாமா அப்படிங்கிறக்காக அந்த சாதியை வந்து பயன்படுத்தி வச்சுருக்காங்க, பாதுகாப்பாக வச்சுருக்காங்க, ஒரு ஆயுதமாக பயன்படுத்த பார்க்கிறார்கள் பார்க்கிறார்கள். ஏன் வெளிநாட்டுக்காரங்க வந்து உழைப்பை மட்டுமே நம்பினாங்க, இந்தியர்கள் ஏன் வந்து தொழிலை நம்பினாங்க அப்படின்னா, வெளிநாடுலாம் பார்த்தீங்கன்னா முன்னேறிய வெளிநாடு அனைத்தையும் பார்த்தீங்கன்னா ஜப்பான், சீனா, ரஷ்யா, ஐரோப்பா நாடுகள், இங்கிலாந்து, பிரான்ஸு, ஜெர்மனி எல்லாம் குளிர் நிறைந்த நாடுகள், கடும் குளிர் நிறைந்த நாடுகள். இங்கெல்லாம் வந்து நீ உழைக்கலைன்னா செத்து போயிடுவ. சும்மா நம்மளை மாதிரி சும்மாலாம் ப நம்மளெல்லாம் வருஷம் முழுக்க படுத்து கிடக்கலாம், நமக்கெல்லாம் ஒன்றுமே ஆகாது, நம்ம சோம்பேறியாகவே வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனால் நான் ஆனால் வந்து இங்கே ஏன்னா இங்கெல்லாம் வெப்பமண்டல பகுதி, இது வந்து நம்ம மித வெப்பம், அதில் நல்ல கடும் நல்ல வெப்பம் நிறைந்த ஒரு பகுதி நாம் வாழ்கிற இந்த இந்திய பகுதி பார்த்திங்கன்னா, பெரும்பாலும் தென்னிந்தியா பார்த்திங்கன்னா கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வெப்பம், வெயில் அடிக்கக்கூடிய பகுதி. அப்புறம் தான் கொஞ்சம் வட மாநிலங்களில் வட மாநிலத்தில் வந்து கோடை காலம் இருக்குது, குளிர்காலமும் இருக்குது. அந்த அளவுக்கு இங்கே இருக்கிற ப இது வந்து கோடை காலத்தில் அவங்க சோம்பேறியாக இருப்பாங்க வட மாநிலத்துக்கு, குளிர்காலத்தில் தான் சுறுசுறுப்பாக உழைப்பாங்க. அப்போது சுறுசுறுப்பாக உழைப்பாங்க. தென்னிந்தியாவில் பெரும்பாலும் கோடை காலம்தான். அதனால தான் இந்தியர்கள் வந்து ஏன் தொழிலை நம்பினாங்க, ஏன் கடின உழைப்பை நம்பலை? உழைக்க முடியாது, கடினமாக வெயில் அடிக்கிற இடத்துல உழைக்கவே முடியாது. மிதமாக தான் உழைக்க முடியும், எளிதாக தான் உழைக்க முடியும், மென்மையாக தான் உழைக்க முடியும். ஏன்னா உடம்பு ஏற்கனவே சூடாக இருக்குது, இவன் கடினமாக உழைச்சா இன்னும் சூடாயிரும், இன்னும் அது ரொம்ப இதுவாகிடும். ஆனால் வெளிநாட்டுக்காரங்க, அதாவது ஜப்பான், சீனா, ரஷ்யா இவங்கெல்லாம் பார்த்தா கடுமையான குளிர், எப்போ பெரும்பாலும் குளிராக தான் இருக்கும். குளிர் ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு போய் பனியால் மூடிரும். அப்போ அந்த மாதிரி இடத்துலலாம் நீ உழைக்கலைன்னா நீ செத்து போயிடுவ. உடம்புக்கு வெப்பம் தேவை, உழைச்சாதான் நீ உயிர் வாழ முடியும். அதனால தான் அவங்க கடுமையான உழைப்பாளிகளாக இருக்கும், கடுமையான கோபக்காரர்களாகவும் இருக்கிறாங்க.
அதாவது நம்முடைய இயற்கை பார்த்திங்கன்னா நம்மலாம் சும்மா நம்மளை நம்முடைய இயற்கை நம்மளை வந்து மடியில் போட்டு தாளாட்டும். நம்முடைய இயற்கை, நம்முடைய தட்பவெட்ப நிலை. அவர்களுடைய இயற்கை இருக்குல்ல, அவர்களுடைய தட்பவெட்ப நிலை அவர்களை சாகடிச்சிடும். அந்த அளவுக்கு அவங்களுடைய இயற்கை இயற்கை தட்பவெட்ப சூழ்நிலை இருக்குல்ல, சுற்றுப்புற சூழ்நிலை, இந்த பனி, கடும் குளிர், பனி பொழிவு, அதெல்லாம் வந்து அவர்களை வந்து சாகடிச்சிடும். ஒரு நம்மளால் தெருவில் படுத்து கிடக்க முடியும், வெயில் காலங்கள்லையோ வெளியிலையோ நம்ம படு. ஆனால் அவங்களால ஒரு தெருவில் வீட்டை விட்டு வெளியே போயிட்டா வெளியே படுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான், ம செத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான தட்பவெட்ப நிலை நிறைந்த ஒரு பகுதியில் அவர்கள் வாழ்கிறார்கள். அங்கே வாழணுன்னா கடினமாக உழைக்கணும். ஏன் ஃபுட்பால் விளையாடுறாங்க, நம்ம ஏன் கிரிக்கெட் விளையாடுறோம்? நம்ம வந்து சோம்பேறி நமக்கு. அதனால தான் வந்து கிரிக்கெட் ரொம்ப பிடிச்சிருக்கு. எட்டு மணி நேரம் ஒரு விளையாட்டை விளையாடுறோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு மோசமான சோம்பேறித்தனமான விளையாட்டு. காரணம், இந்த உள்ள தட்பவெட்ப நிலைக்கு இது ஏற்ற ஒரு விளையாட்டு அது. அவங்க ஏன் ஃபுட்பால் விளையாடுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த வெப்பம் என்பது தேவையாக இருக்கிறது. அதனால் ஃபுட்பால் விளையாடும்போது அது கடினமான உடல் உழைப்பு அதில் இருக்குது. அதன் மூலம் அவர்களுக்கு வெப்பம் என்பது கிடைக்கிறது. அதனால் ஃபுட்பால் விளையாடுறது, கால்பந்து விளையாடுறது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அது மாதிரி அந்த கடினமான உழைப்பாளி என் அதுக்கு காரணமே அவங்களுடைய தட்பவெட்ப நிலை தான். கடினமாக உழைப்பவர்கள் வந்து கண்டிப்பாக சுதந்திரத்தை விரும்புவாங்க. கடினமாக உழைப்பவர்கள் சோம்பேறிகள் தான் அடிமைகளாக மாறுவாங்க. அதனால தான் அவங்க கடினமாக உழைப்பாளிகளாக இருப்பதால் தான் அவர்கள் எந்த தொழிலையும் நம்புறது கிடையாது, உழைப்பை நம்புகிறாங்க. கடினமாக உழைக்கலைன்னா அவங்க செத்து போயிடுவாங்க. கடின உழைப்பு என்பது அவர்களுக்கு கட்டாயம், நமக்கு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. நம்மளாம் வந்து இங்கே இங்கே வந்து சோம்பேறித்தனம் தான் நமக்கு கட்டாயம். இந்த இந்த சூழ்நிலை நம்மளை என்ன சொல்லுதுன்னா, நீ சோம்பேறியாக இருக்க செய்கிறது, அல்லது வந்து எளிமையாக உழைக்க செய்கிறது. அதனால தான் நம்ம தொழிலை நம்பணும். அந்த வெளிநாட்டுக்காரங்க ஜப்பான், சீனா, ரஷ்யா அவங்களாம் வந்து கடின உழைப்பை நம்பினார்கள். கடின உழைப்பாளிய தன்னம்பிக்கை உடையவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அதனால அங்கே சுதந்திரம் இருந்தது. பெண்களை அடிமைப்படுத்தப்பட பெரும்பாலும் இல்லை. பெண்கள் அடிமைத்தனமாக அங்கே இருந்தது, ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. ஆனால் சுதந்திரம் அங்கே இருந்தது. ஆண் பெண் சுதந்திரம் இங்கே இங்கே விட அங்கே ரொம்ப சிறப்பு. பெற்றோர்களை பார்த்து திருமணம் பண்ணிலாம் அங்கே வைக்க மாட்டாங்க. ஒரு ரஷ்யாவிலேயோ ஒரு ஜப்பான்லேயோ ஜெர்மன், இங்கிலாந்து, அமெரிக்காவிலலாம் பெற்றோர்கள் பார்த்து திருமணத்தை நடத்த மாட்டாங்க. அதாவது அவங்கவுங்களே அவங்கவுங்க திருமணத்தை மு பார்த்துப்பாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க திருமண துணை கணவன் மனைவி தேர்ந்தெடுத்துப்பாங்க. அந்த சுதந்திரம் ஏன் அங்கே இருக்குன்னா, அவர்களெல்லாம் தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள், கடின உழைப்பாளிகள், சுதந்திரத்தை விரும்புகிறவர்கள். அவங்களெல்லாம் போய் அடிமைப்படுத்தவே முடியாது. அவங்ககிட்டலாம் போயிட்டு நீ அந்நிய மொழியில் தான் கல்வி கற்கணும்னு சொன்னால் கடும் கோபமாக செருப்பை கட்டி அடிச்சு போடுவான். ஓடி போயிடாம ஓடி, நானே கடும் குளிரில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம், நீ இன்னொரு மொழியில் இருந்து பாடம் கற்றுக்க சொல்கிறியா, ஏன் எங்கள் மொழியில் நாங்கள் கற்றுக்கூடாதா? அந்த அளவுக்கு கடுமையான கோப கோபக்காரங்க. நம்மெல்லாம் அப்படி கிடையாது. நம்மெல்லாம் எரும மாட்டு ஜென்மங்கள். அதனால் வந்து நமக்கு வந்து தாய்மொழியில் கல்வி கற்கணுன்னாலே அது பெரிய ஆராய்ச்சியாளராக ஆராய்ச்சி பண்ணி தான் அதை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த சொரணை குறைஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு சோம்பேறிகள் நாமெல்லாம். அதனால் அவர்கள்லாம் ஏன் தாய்மொழியில் கல்வி கற்கிறாங்கன்னா கடும் கோபக்காரங்க, கடினமான உழைப்பாளிகள், கடினமான நல்ல சுதந்திரத்தை விரும்புகிறவங்க. ஏன்னா கடினமாக உழைக்கக்கூடியவங்க, அவனுக்கு சுதந்திரம் வேணும்.
வாழ்வதற்காகவே போராடக்கூடியவங்க அவங்க. நம்மலாம் சும்மாவே படுத்து கிடக்கலாம், ஒரு மாதம் ரெண்டு மாதம் வருஷம் முழுக்க சும்மா படுத்தே கடந்து வாழ்க்கையை ஓட்டிடலாம். ஆனால் அவங்களால முடியாது. உழைச்சாதான் உடம்புல வெப்பம் வரும், உழைச்சாதான் அவங்களுக்கு சூடு கிடைக்கும். ஸோ அப்போ தான் வாழ முடியும். உழைக்கலைன்னா அவங்களால வாழவே முடியாது. உடல் உழைக்கணும், விளையாடணும், ஆடணும், பாடணும். அதனால தான் ஆடுறாங்க. நல்ல ஆடல் பாடல், விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு, காதல், சுதந்திரம் ஓ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களாம் தன்னம்பிக்கை நேர்ந்தவர். அங்கே பெண்கள்லாம் நீ வேலைக்கு போடான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பெண்ணுக்கும் வெப்பம் தேவை உடம்புல. அவளும் கடினமாக உழைக்கணும். அவளும் கடினமாக உழைச்சா தான் அவள் வாழ முடியும், உயிர் வாழ முடியும். அதனால் அங்கே பனிங்கிறது ஆம்பளைக்கு மட்டுமா பெய்யுது? பனிப்பொழிவுங்கிறது வெளிநாட்டில் வந்து க ஜப்பான், ஜ சீனா, ரஷ்யா அங்கெல்லாம் என்ன ஆம்பளைகளுக்கு மட்டுமா பனிப்பொழிவு? பெண்களுக்கும் சேர்த்து தானே பனிப்பொழிவுது. குளிர் எல்லாத்துக்கும் பெண்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் தானே. அப்போ எல்லோரும் தான் உடல் உழைச்சாகணும். உடல் உழைச்சா தான் அங்கே உடம்புக்கு வெப்பம் கிடைக்கும். அப்போ தான் உயிர் வாழ முடியும். இப்போ தான் அவங்க வந்து ஹீட்டர்லாம் போட்டுக்கிறாங்க. ஹீட்டர் அப்படி இப்படின்னு போட்டு கதகதப்பாக மாற்றிக்கிறாங்க. அப்போ நெருப்பு வச்சு பற்ற வச்சாங்க. வீட்டுக்குள்ளே நெருப்புலாம் போட்டு அந்த கதகதப்பை ஏற்படுத்திக்கிட்டாங்க. அதனால் பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே உழைச்சாங்க. கடினமாக உழைச்சே ஆகணும், அப்போ தான் உயிர் வாழ முடியும். அதனால் அவங்களுக்கு வந்து கடுமை கடுமையாக கடின உழைப்பு மேலே ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாக இருந்தார்கள். மற்றவங்க ஆண்களை நம்புறது கிடையாது. நீங்கள் வேலைக்கு போயிட்டு வாங்க, நான் வீட்டில் சமைச்சு வைக்கிறேன், நான் வீட்டில் உட்காந்து சீரியல் பார்க்குறேன், நான் உங்கள் குடும்ப கௌரவத்தை வீட்டில் உட்காந்து காப்பாற்றுறேன், இந்த மாதிரி அங்கே டைலாக் அங்கே இல்லை. காரணம், ரெண்டு பேருமே உழைச்சாகணும், ரெண்டு பேருமே உயிர் வாழ்ந்தவ, அப்போ தான் உயிர் வாழ முடியும். உடல் உழைப்பு ரெண்டு பேருக்குமே தேவை. அப்போது நம்முடைய சிந்தனை, நம்முடைய எல்லாத்துக்கும் என்ன அடிப்படையாக இருக்குன்னா, நம்முடைய இந்த தட்பவெட்ப நிலை தான் நம்மளை இப்படி அடிமைப்படுத்தி விட்டது. சோம்பேறியாக மாற்றி நம்மளை வந்து ஒரு வாழ தகுதியற்ற ஒரு வாழ்க்கைக்குள்ளே போய் சகதிக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கிட்டோம். அவங்கெல்லாம் சுதந்திரமாக இருக்காங்க. அதே நேரத்தில் ஒரு சண்டைன்னு வந்தால் அவங்க எப்படி சண்டை போடுறாங்க பாருங்கள். இன்றைய காலத்தில் கூட, இந்த காலத்தில் கூட அவங்க சண்டை போட்டு கிடக்குறாங்க. எது இஸ்ரேல், பாலஸ்தீனம். பாலஸ்தீனம்லாம் பாலைவன பகுதி, அது விட்ருங்க, அதுவும் ஒரு மோசமான பகுதின்னு வச்சுக்கோங்க. அங்கேயும் ராத்திரி பார்த்தா கடுங்குளிர், பகலில் பார்த்தா பத்து, நம்ம மே மாதத்தில் அடிக்கிற பத்து வே பத்து பத்து மே மாத பத்து மடங்கு அடிக்கும். மே மாதத்தில் அடிக்கிற வெயில் இருக்குல்ல, அதை விட பத்து மடங்கு அடிக்கும் பகலில். நைட்டு பார்த்தா கடுமையான குளிர். அந்த அது அதனால தான் அவங்களும் டெரராக இருக்கிறாங்க. அந்த இயற்கை இயற்கை எந்த அளவுக்கு டெரராக இருக்குதோ, ரொம்ப கொடூரமானதாக இருக்குதோ, அவங்களுடைய தட்பவெட்ப நிலை அந்த அளவுக்கு அங்கே வாழுகிற மனுஷங்களும் கொடூரமானவர்களாக இருப்பார்கள். அவங்களுடைய குணத்தை எது தீர்மானிக்குதுன்னா அவங்களுடைய தட்பவெட்பநிலை தான் தீர்மானிக்குது. தமிழ்நாட்டுக்காரன் ஏன் மென்மையாக இருக்காங்க அப்படின்னா, அவங்க தாலாட்டுது இந்த தட்பவெட்பநிலை, இங்கே இருக்கிற காற்று எல்லாமே அவங்கள ரொம்ப தாலாட்டுது. தாலாட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக ஆஹா அப்படின்னு, ஆ சூப்பர் ஜில்லு ஜில்லுன்னு காற்று அப்படின்னு சொல்லி. ஆனால் அங்கே அப்படி கிடையாது, கொடூரமான தட்பவெட்பநிலை. ரஷ்யா ரஷ்யாலாம் பார்த்தீங்கன்னா கொடூரமான, அப்படியே கால் ரத்தம் உறைஞ்சி செத்து போயிடுவீங்க. அந்த மாதிரி செத்து போனவங்க நிறைய கதை அங்கே இருக்குது. பனியில் உர உறைஞ்சி செத்து போய் செத்து போனவங்க நிறைய கதை இருக்கும் அங்கே.
அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை வேறு, நம்முடைய அவர்கள் ஏன் கடின உழைப்பை நம்பினார்கள்? கடினமாக உழைத்தால் தான் வாழ முடியும். நாம் ஏன் வந்து தொழிலை நம்பணும்? நம்மெல்லாம் சோம்பேறிகள், ஓ மென்மையாக உழைக்கக்கூடியவர். அதனால நம்ம தொழிலை நம்பணும். உழைக்கிறதே நமக்கு பெருசாக இருக்குது. அதனால தான் ஒரு தொழில் போதும்டா சாமி அப்படின்னு நம்ம நினச்சி நின்றுக்கிட்டோம். அதனால தான் இந்த சாதிக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். அவங்கெல்லாம் வந்து கடின உழைப்பை நம்பினார்கள். அவங்கெல்லாம் ஒரு தொழில் பத்தாது, எல்லா தொழிலையும் எல்லா நாட்களையும் பண்ண முடியாது. சில நாட்கள் சில காலகட்டங்களில் சில தொழிலை பண்ணவே முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு மாற்றா இன்னொரு தொழில், வேறு எந்த தொழிலை பண்ணல, வருஷம் முழுக்க உழைக்கணும்னு நினச்சவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இந்த சிந்தனைகள்லாம் வருது அப்படிங்கிறது இதை இதன் அடிப்படையில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.